அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய 2 நாள் கலந்தாய்வு கூட்டமானது நேற்றைய தினம் முடிவு பெற்றது. முடிவு பெற்ற பின்பு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பை நடத்துவாங்க. கூட்டணி பற்றிய அறிவிப்புகளை வெளியிடக்கூடும் என்று சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட வேளையில் அந்த பரபரப்புகளுக்கு மத்தியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். பல முக்கியமான தகவல்களை சொன்னார். குறிப்பாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும், அனைத்து வருவாய் மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறோம். தொண்டர்களுடைய கருத்தை கேட்க இருக்கிறோம். தொண்டர்களுடைய கருத்தை கேட்ட பின்பு எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. அதே போல வந்திருந்த மாவட்ட கழக செயலாளர்களும் தங்களுடைய நிலைப்பாட்டை, தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைப்பாட்டை அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து நல்ல முடிவை வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். செய்தியாளர்கள் கூட அடுக்கடுக்காக நிறைய கேள்வி கேட்டாங்க. நீங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறீங்களா, இல்லை வேற கூட்டணிக்கு போக போறீங்களா, இந்த கூட்டணி நிலைமை வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் இந்த நொடி வர என்டிஏ கூட்டணியில் தான் தொடர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது யாருக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பாஜகவுமே பல விஷயங்களை சிந்தித்து பார்க்கும். காரணம் என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி 18% வாக்கு வாங்கினாங்க அப்படின்னா அதற்கு காரணம் யார் என்பதை பாஜக ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நம்மகிட்ட கிடைச்சிட்டாரு, அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அணியில் ஒரு 20% வாக்கு இருக்கு, அது வந்து நம்ம பெற்றலாம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க அப்படின்னா நம்பகத்தன்மையை இழந்துருவாங்க. பாஜக வந்து தமிழ்நாட்டில் தமிழக மக்களிடத்துல நம்பகத்தன்மையை இழந்துருவாங்க. நம்பகத்தன்மையை இழந்த ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அரசியல் தலைவரோ மக்களிடத்துல செல்வாக்கை பெற முடியாது, வாக்குகளை பெற முடியாது. அது பாஜகவிற்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய வேளையில தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிப்பது போல ஒரு தோற்றமானது தற்பொழுது தெரிந்து கொண்டிருக்கிறது பாஜக கூட்டணிகளில். அதை பற்றி ஐயா ஓபிஎஸ் அவர்களே கூட சொன்னாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்கே வந்த பொழுது கூட்டணியை பற்றி அறிவிப்பு வெளியிட்ட பொழுது எங்களை அழைக்காதது எங்களுக்கு வருத்தம் தான் என்று தங்களுடைய வருத்தத்தையும் பதிவு பண்ணி தான் இருக்கிறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதுதான் நம்ம சொல்றோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மகிட்ட வந்துட்டாரே, அதனால வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒருவேளை அவங்களுடைய உள் மனதிற்குள்ளாகவோ ஏதேனும் ஒரு ஓரஞ்சாரத்திலேயோ கூட அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் பட்சத்தில் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையாது. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடந்த காலத்தை எடுத்து பாருங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வர நான் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏறக்குறைய பாஜக கூட்டணி 350 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறும், மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவார்கள்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார். அதற்கு பின்பு ஒரு சில நாட்களிலேயே என்ன சொன்னார், நான் பாஜக கூட்டணி வெளியேறிட்டேன், நாங்கள் மூன்றாவது அணியாக இங்கே களத்துக்கு போக போகிறோம், யார் பிரதமர் என்பதையே நாங்கள் தான் தீர்மானிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியிலிருந்து கடைசி நேரத்தில் வெளியில வந்து பாஜகவிற்கு ஒரு துரோகத்தை செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி அவரோட கூட்டணிக்கு போகுது அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் அந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் பாஜகவை கழட்டி விட மாட்டாரா என்ன? அப்படிப்பட்ட நபர் தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப அவருடைய சுயநலத்திற்கு ஏற்ப முடிவெடுக்கக்கூடியதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை யாராலும் அடித்துக் கொள்ள முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போல செய்தியாளர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கேட்டாங்க, உங்களோட கூட்டணி சம்பந்தமாக யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து அனைத்து கட்சியினருமே எங்கள்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்துக்கு, சூறாவளி சுற்றுப்பயணத்தே சொல்லலாம், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அந்த சூறாவளி சுற்றுப்பயணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறாரு. ஒவ்வொரு பகுதியிலும் போய் தொண்டர்களை சந்திக்க இருக்கிறாரு. தொண்டருடைய என்ன ஓட்டத்தை நேரடியாக ஒரு தலைவராக நானே நேரில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அவங்களுடைய முடிவு தான் என்னுடைய முடிவு என்று இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தொண்டர்களுக்கான ஒரு தலைவராக இருந்தாரோ, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்படி ஒரு தொண்டர்களுக்கான ஒரு தலைவியாக இருந்தாங்களோ, அந்த வரிசையில் அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தொண்டர்களுக்கான ஒரு தலைவராக எந்த ஒரு முடிவும் நான் தனியாக எடுப்பதாக இல்லை, தொண்டர்களுடைய விருப்பப்படி தொண்டருடைய எண்ணப்படி தான் எடுக்கப் போகிறேன் என்கின்ற அடிப்படையில் மாவட்டந்தோறும் இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்திற்கு செல்ல இருக்கிறார். அந்த சூறாவளி சுற்றுப்பயணத்திற்கு பின்பு மிக முக்கியமான முடிவுகளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அண்ணன் சோழ மண்டலத்தினுடைய தளபதி அண்ணன் ஆர்வி அவர்கள் அவர் சொன்ன விஷயங்கள் அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களை ஏத்துக்கலன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் ஆர்வி அவர்கள் நெத்தியடி பதிலாகவே சொல்லிட்டாரு, நாங்கள் இல்லாமல், அதாவது நாங்கள் இல்லாமல் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இந்த காலத்தில் மட்டும் இல்லை எந்த காலத்திலுமே ஆட்சி அமைக்க முடியாது என்பதை நெத்தியடி பதிலாகவே அந்த செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் விவாத நிகழ்ச்சியில் கூட, ஒரு டிவி விவாத நிகழ்ச்சியில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியைச் சேர்ந்த அக்னீஸ்வரன் அவர்கள் ஒரு டிவி சேனல்ல விவாதத்துக்கு வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அங்கே வந்திருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்தை சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா என்ன சொல்றாங்க, அதிமுக ஒன்றுபட்டா தான் பலம், அதிமுக இன்னைக்கு 4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறது, ஆகையினால தேர்தல் காலகட்டம் வரும் பொழுது வாக்குகள் சிதறக்கூடும், அது திமுகவிற்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இல்ல ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களால இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஜெயிக்க முடியாதுன்றத அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க. உடனே அக்னீஸ்வரன் அவர்கள் என்ன சொல்றாரு, அப்ப அதிமுக வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா, ரெட்டலை சின்னத்தவே எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு இப்படி திருப்புறாரு. நம்மளுடைய எண்ணம் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கழக தொண்டர்களுடைய எண்ணப்படி தமிழக மக்களுடைய விருப்பப்படி மீண்டும் அமைய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருக்கிறவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்த வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்பட வேண்டும். ரெண்டுக்குமே ஒத்து வரல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை அமைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிச்சோம் அப்படின்னா அதிமுக விமர்சிக்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற மாட்டார்னு சொல்லி சொன்னா அப்படின்னா அதிமுக வெற்றி பெறாதுன்னு சொல்லி சொல்றீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமை பண்பிற்கு சரியில்லாத நபர் என்று சொன்னால் உடனடியாக அதிமுகவுடைய தலைமையே நீங்க விமர்சிக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்தல் என்றால் டெபாசிட் கூட வாங்க மாட்டாருன்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அப்ப ரெட்டலை சின்னம் வந்து டெபாசிட் வாங்காதுன்னு சொல்லிட்டு இப்படிதான் சொல்றாங்க. நம்ம ஒரே நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறோம். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசும் பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா அப்படியே நேக்கா கொண்டு போய் அதிமுக விமர்சிக்கிறாங்க, இரட்டை இலை சின்னத்தை பத்தி விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திருப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக நீங்கள் பேசிக்கொள்ளலாமே ஒழிய தமிழக மக்கள் அங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? எங்க எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறாதுங்க, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாத வரைக்கும் திமுகவே ஜெயிச்சுட்டு போட்டுங்க, இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க சுயநலத்திற்காக வைக்கக்கூடிய கூட்டணியை தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். நம்ம வந்து திமுக வெற்றி பெறறதுக்கு தானே உழைச்சிட்டு இருக்கிறோம், அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய அந்த சுயநலம் வெகு நாட்களுக்கு நீடிக்காது. அவருடைய ஆணவம் விரைவில் கழக தொண்டர்களாலும் தமிழக மக்களாலும் அடக்கப்படும் என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நேற்றைய செய்தியாளர் சந்திப்பிற்கு பின்பு அடுத்தடுத்து பல செயல்பாடுகளை முன்னெடுக்க இருக்கிறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதிமுக தொண்டர்களுடைய முழு ஆதரவு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குத்தான் இருக்கிறது என்பதை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்ட பொழுது 5 ஓ பன்னீர்செல்வங்களை கொண்டு வந்தாங்க நிப்பாட்டி பல சூழ்ச்சிகளை செய்து பல துரோகங்களை செய்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது டெபாசிட் இழக்க வைத்து விட வேண்டும், எப்படியாவது தோல்வியடைய செய்து விட வேண்டும் என்பதற்காக போராடினாங்க. அதையெல்லாம் மீறி 3.5 லட்சம் மக்கள், 3.5 லட்சம் மக்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்களித்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் அதிமுகவுடைய தலைமை, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் என்பதை நிரூபித்திருக்கிறாங்க. ஆகையினால இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்திற்கு பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவிற்கு தொண்டர்கள் நிர்வாகிகளும் கட்டுப்பட்டு நடப்போம் என்பதை ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல உறுதியளிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.